இது சாப்பிட்ற மாதிரி. காஞ்சி குடில். இது குழந்தைகள் தொட்டில் போடுற மாதிரி இருக்கும். இது குழந்தைகள் விளையாட்டு சாமான்கள்லாம் இருக்குது. இது ஒரு சின்ன பெட்ரூம் மாதிரி. இது ட்ரெஸ்ஸிங் ரூம்னு சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸிங் நகைகள்லாம் நகைகள் இருக்குது. அப்புறம் இந்த ரிப்பன்லாம் இருக்குல்ல, வளையல், கண்ணாடி, அந்த தலை இது ரெங்குப்பட்டி, பழைய பெயிண்டிங்கு, இது இது தலையணை, படுக்கை விரிப்புகள்லாம் இருக்குது. இது சேல்ஸுக்காண்டி வச்சுருக்காங்க. சின்ன விளக்குகள் அதே மாதிரியும். சின்ன செருப்பு பாருங்க அப்படி இருக்கு. இது பூஜை அறை. விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாய்பாபா அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இது அந்த ஹார்மோனியம் இருக்குது பாருங்கள், பழைய காலத்து ஹார்மோனியம் இதுதான். இது சமையல் அறைங்க. அந்த அக்ரஹார வீடு, அதை தான் அவங்க காஞ்சி குடில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உள்ள பாத்திரம் பண்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பழைய காலத்தில் உள்ள பாத்திரம் பண்டங்கள். இது அடுப்பு. அது மாடர்ன் கிச்சன்ஸ் எப்படி இருக்குன்னு செட்டப்பு. இது பழைய காலத்தில் தேங்காய் திருவுறதுக்கு தேங்காய் திருவி எப்படி இருக்குது பாருங்கள். இது குளியலறை, பாத்ரூம் யூஸ் பண்ணுறது. அந்த காலத்து எழுத்து முறைகள்.
இது ஒரு அடுப்பு மாதிரி வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, நிலா முற்றுன்னு சொல்லுவாங்களா, மழை பெஞ்சா தண்ணி இங்கே வரும்ல, அந்த மாதிரி செட்டப். இது புத்தக படிப்பறை. ம் இது துளசி மாடம் இருக்கு பாருங்க.
புக்ஸ் எல்லாம் சேலுக்கு சார்.
அப்படியா? புத்தகம் நிறைய இருக்குது, நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாங்க. இது எல்லா புத்தகமுமே சேல்ஸ்க்காண்டி இருக்குது.
இது புது பில்டிங் சார். இது இது ஃபங்க்ஷன் ஹாலு. அது வந்து பழைய வீடு. இது ஃபங்க்ஷன் ஹால். ஆமாம்.